சதயத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து பாவ மத்தி. அதனால எல்லா டோட்டல் கும்ப ராசிக்கும் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரகசியமான எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அதையும் காட்டி விடுவார், அதையும் உங்களுக்கு வந்து சால்வ் பண்ணிடலாம். அதே மாதிரி உங்களோட லைஃப் பார்ட்னர்டேந்து வரக்கூடிய தனவரவு இதெல்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்தபடி முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக தான் இருக்கும். வணக்கம் astro gyana அன்பர்களே, நான் ரமணன் அஸ்ட்ராலஜர் பேசுகிறேன், PVK yoga and astrology சென்டர்லேருந்து. இப்போ வந்து இந்த வருஷத்தினுடைய குரு பயிற்சி பலனை பற்றி பார்ப்போம். ஒரு ஒரு ராசிக்கும் படிப்படியாக செல்வோம். இந்த வருஷத்துக்குரிய பொது பலன், குரு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிருக்கார். மே 1ஆம் தேதி தான் போயிருக்கார். ரிஷபம்ங்கிறது வந்து ஒரு ஸ்திரமான ராசி, சுக்கிரனுடைய ராசி. அது வந்து காலபுருஷனுக்கு 2ஆம் இடமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. பொருளாதாரம், குடும்ப இன்பம் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு இதை சிக்னிஃபை பண்ணக்கூடிய ஒரு ராசி. அந்த இடத்துக்கு வந்து குரு போகும்பொழுது அந்தந்த விஷயங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குதூகலங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள், இது ரெண்டும் வந்து நல்லா நடக்கணும். அதே மாதிரி வாக்பலிதம், நம்ம சொல்கிற வார்த்தைகள் வந்து அதுக்கு ஒரு வேல்யூ இருந்து அதிலிருந்து வரக்கூடிய ஒரு நன்மைகள் எல்லாம் இந்த வருஷத்துல குருவால கொடுக்கப்படும். இப்போ அடுத்த ராசியாக நம்ம வந்து கும்ப ராசியை பத்தி பேசுவோம். கும்ப ராசி அப்படின்னு சொல்லும்போது கும்பம்ங்கிறது வந்து சனீஸ்வரனுடைய மூல திரிகோணஸ்தானம். ஃபுல் வலு சனீஸ்வரர் அங்க இருக்கும் பொழுதுதான் அந்த ராசிக்கு கிடைக்கும். அது இப்போ இந்த காலகட்டத்துல நடந்துட்டே இருக்கு. இப்போ குரு பகவான் வந்து கும்பத்துக்கு 2, 11 கூடியவர். 2, 11 கூடியவர் வந்து குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தன வரவு ஸ்தானாதிபதி. அதே மாதிரி 11 லாபாதிபதி, அவரும் குருவே. இப்போ அந்த குரு பகவான் வந்து 3ஆம் இடத்தில் இருந்து இப்போ வந்து 4ஆம் இடத்துக்கு போயிருக்கார். 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். அதே மாதிரி நமக்கு வேணுங்கிற வீடு, மனை, வாகனங்கள், அதே மாதிரி வேற ஏதாவது எக்ஸ்பேன்ஷன், பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் இதெல்லாம் பண்ணக்கூடிய ஸ்தானத்துல வந்து குரு பகவான் போயிருக்கார் மே 1ஆம் தேதியிலேருந்து. இப்போ கும்பத்தை பொறுத்த மட்டும் அவிட்டம் 3, 4 பாதங்கள், அதே மாதிரி சதயம் 4 பாதம், பூரட்டாதி 1 பாதம், பூரட்டாதி 3 பாதங்கள், இது எல்லாம் சேர்ந்தது கும்பம் அப்படின்னு சொல்லும்பொழுது இதுல வந்து மெயினா இந்த வருஷத்துல இந்த காலகட்டத்துல வந்து அவிட்டத்தை தாண்டிட்டார், சதயத்திலேயே தான் இருக்க போறார். சதயம்ங்கிறது வந்து பாவ மத்தி. பாவ மத்தி ஒரு வீட்டினுடைய அழகு என்ன அப்படின்னா அதனுடைய பிரம்மஸ்தானம், மத்தியஸ்தானம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான். அந்த ஸ்தானத்திலேயே தான் வந்து Saneeswarar full and full move ஆக போறார் இந்த வருஷம். ஸோ அந்த வீட்டுக்கு ஃபுல்லா வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதே மாதிரி நிறைய அந்த அவிட்டத்தை தாண்டும் பொழுது இருந்த தடைகள் எல்லாம் எனக்கும் புரியுறது. நிறைய செவ்வாய் நட்சத்திரக்காரங்கள் அவிட்டத்தில் பிறந்தவங்கள், அதே மாதிரி ஜன்மான ஜென்மமாக மிருகசீரிஷம் சித்திரையில பிறந்தவங்களும் அந்த கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம், சதயத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து பாவ மத்தி. அதனால எல்லா டோட்டல் கும்ப ராசிக்கும் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது வந்து இவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக முடியறதுக்குரிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து தொழில், சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு இப்போ வந்து நல்லா வந்து ப்ரோக்ரஸை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எனக்கு சனீஸ்வரரும் பார்க்குறார், செவ்வாயும் சாரி குரு பகவானும் பார்க்குறாரு அந்த இடத்த. ஸோ அந்த விருத்தி வந்து எக்ஸ்பான்ஷன் மோடு வந்து நல்லாவே இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தை வந்து இவங்க மிஸ் பண்ணக்கூடாது. மிஸ் பண்ணாமல் நெகட்டிவ் திங்கிங்லேருந்து பாசிட்டிவ் திங்கிங்க்கு வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிங்கனாக்கா அது எல்லாமே நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சின்ன தடை அப்படின்னாக்கா அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மட்டும்தான். அதுக்குரிய நிவர்த்தி நான் கடைசியில் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ 6ஆம் இடத்துக்குரியவர் வந்து இவங்களுக்கு வந்து சந்திரன். சந்திரன் வந்து மூமெண்ட்லேயே இருக்கிறவர். 6ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல தொழில் பண்றவங்க, வேற ஏதாவது இடத்துல போய் தொழில் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இப்போ வந்து கொஞ்சம் தடையாகக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு திடீர்னுட்டு ஒரு ஜாப் லூஸ் பண்ணி புது ஜாப் போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னாக்கா அந்த ஜாபுங்கிற ஸ்தானத்துக்கு 8ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் இருக்கார். ஆனால் இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்தபடி முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு டெம்பரரி ஃபேஸுக்கு வந்து ஒரு ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்லாம் நம்ம ஃபீல் பண்ணலாம். ஆனால் ஃபியூச்சர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்களே புரிஞ்சுப்பீங்க, ஆமாம் இது நல்லதுக்கு தான் நடந்திருக்குன்னுட்டு. ஸோ அந்த மாதிரி ஜாப் பார்க்கக்கூடிய இடங்கள்ல வந்து இவங்க வந்து கொஞ்சம் ஜாப் ரொம்ப இம்பார்ட்டன்ட், எனக்கு இந்த வேலையை விடக்கூடாதுன்னா தக்க வச்சுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு தான் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு இருந்தாங்கனாக்கா நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு 11ல வந்து குரு வரப்போறார், வந்துட்டார் ஆல்ரெடி. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷனும் ஒரு லாபமும் வெளிநாடுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த கம்பெனியே கொடுக்கறதும், போயிட்டு போயிட்டு வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கறதும், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். இவங்களுக்கு வந்து பொதுவாக ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் கும்பத்துக்கு என்னதுனாக்கா தன் ஹெல்த்தை வந்து ஜாகிரதையாக பார்த்துக்கணும். என்னதான் வந்து ராசியில வந்து மூல திரிகோணத்துல வந்து சனீஸ்வரர் இருக்கார் அப்படின்னு சொன்னாலும் ராசியாதிபதியான அவர் அந்த ராசிலேயே இருக்கும் பொழுது ஒரு சின்ன சின்ன ஹெல்த் கன்ஸ்ட்ரெயின்ஸ் வரதான் செய்யும். ரெகுலராக செக்அப் பண்ணிக்கோங்க, ரெகுலராக உடற்பயிற்சி பண்ணுங்க, ரெகுலராக யோகா அந்த மாதிரியான பயிற்சி பண்ணுங்க, உங்களுடைய உணவு கலாச்சாரத்தை சரியாக பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை இவங்க பார்த்துட்டாங்கன்னா மீதி விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக இவங்களுக்கு முடியும்.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சனீஸ்வரர் வந்து இவங்களுக்கு ராசிலேயே இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தில் இவங்களுக்குரிய எல்லா விருத்திகளும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி 4ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானம், அந்த சுக விருத்தியை கொடுப்பார். இப்போ குரு பகவான் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் விருத்தி. கும்பத்துக்கு வந்து குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் வந்து அவங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி 12ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இந்தந்த இடங்கள் எல்லாம் விருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் சனீஸ்வரரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய இடங்கள் சனியினுடைய வீடு, அதுவும் விருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். எனக்கு சனீஸ்வரர் வந்து தன்னுடைய மூல திரிகோணஸ்தானத்துல இருக்கார். சனி சேர்ந்து பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னாக்கா குருவும் சனியும் சேர்ந்து பார்க்கக்கூடிய இடம் வந்து இவங்களுடைய தொழில் ஸ்தானமான 10ஆம் இடம். அதே மாதிரி சனீஸ்வரரோட வீடே மகரம், அதனால அதை பத்தி சனி இருக்காருன்னே வச்சுக்கலாம் அந்த இடத்த. ஸோ அந்த இடத்தையும் குரு பார்க்கிறார். ஸோ 12ஆம் இடமும் 10ஆம் இடமும் இவங்களுக்கு வந்து சூப்பரா விருத்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். 8ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கிறார். 8ஆம் இடம்ங்கிறது வந்து ரகசிய ஸ்தானம். ரகசிய ஸ்தானத்துல ஆல்ரெடி வந்து கேது பகவான் இருக்கார். அந்த கேது பகவான் வந்து ரகசியமான எதிர்ப்புகள், மறைமுகமான விஷயங்கள், இது எல்லாத்தையும் ரகசியமாவே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இப்ப குரு பார்க்கறதுனால ஏதாவது பிரச்சனை, ரகசியமான எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அதை வந்து தெள்ள தெளிவா படம் போட்டு காட்டிடுவார். இதுதான் பிரச்சனை பாஸ், இதை நீங்க போய் ஹேண்டில் பண்ணிக்கோங்க அப்படின்னு தெள்ள தெளிவா காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். வயிற்று பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல காட்டிடுவாங்க. அந்த பிரச்சனைகளெல்லாம் நீக்கிக்கோங்க. அதே மாதிரி ரகசியமான எதிர்ப்புகள் எது இருந்தாலும் அதையும் காட்டி விடுவார், அதையும் உங்களுக்கு வந்து சால்வ் பண்ணிடலாம். அதே மாதிரி 8ஆம் இடம்ங்கிறது 7க்கு 2ஆம் இடம். ஸோ உங்களுடைய பார்ட்னர்டேந்து வரக்கூடிய காசு, அவங்களுக்கு தனவரவு, அதே மாதிரி உங்களோட லைஃப் பார்ட்னர்டேந்து வரக்கூடிய தனவரவு, இதெல்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதுல இருந்துலாம் உங்களுக்கு வந்து இன்கம் இன்டைரக்டா வர்றதுக்குரிய ஒரு காலகட்டம் இருக்கும். 12ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால ஒரு சுப விரயம் நமக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். அது வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷனுக்காக வேண்டி நடக்கிறதுக்குரிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். அதே மாதிரி வீடு மனை வாகனம் ஏதாவது வாங்குறதுக்காக வேண்டி நீங்கள் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கலாம். அதுக்கும் மேலே இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் குரு பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து ரோஹிணியிலேயே தான் மேலும் கீழே போயிட்டு இருக்கார் நிறையா. ஸோ இந்த ரோஹிணி நட்சத்திரம் வந்து கும்பத்துக்கு வந்து 6ஆம் இடம். ஸோ இவங்களுக்கு வந்து ஏதாவது கடன் உதவி வேண்டும் அப்படின்னாக்கா உடனே கிடைச்சிரும்.
கடன் உதவி வேணும் அப்படின்னா உடனே கிடைச்சிடும். அதுக்கு வேணுங்கிற டாக்குமெண்ட்ஸ் அது இதெல்லாம் உடனே மூவ் ஆகிடும். இதுலேருந்து இவங்க ஃபர்தர் முன்னேற்றத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன தடங்கள் என்னதுன்னா அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மட்டும்தான். 2ல இருக்கக்கூடிய ராகு கூட பிரச்சனை கிடையாது, 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது மட்டும்தான். அது ஒரு காலகட்டத்தில் செவ்வாய் வந்து இதுல இருந்து நமக்கு மிதுனத்திலிருந்து அந்த இவரை பார்ப்பார், கேதுவை பார்ப்பார். அந்த காலகட்டம் மட்டும் இவங்களுக்கு வந்து ஹெல்த்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது ப்ராபப்ளி ஜூன் ஜூலைலேயோ ஏதோ வருது, ஜூலைலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் ஏதோ ஒரு காலகட்டம் வந்து அந்த விஷயங்கள் நடக்கும். அந்த காலகட்டம் மட்டும் இவங்க கொஞ்சம் ஹெல்த் இதை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி இவங்களுக்கு எல்லாமே நல்லாவே இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப நல்ல பீரியட். சின்ன சின்ன தடைகள் இருக்கும். நீங்கள் இத்தனை நாள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இந்த வரக்கூடிய ஃப்யூச்சர் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ பழசு நடந்ததை வச்சு நீங்கள் வந்து இப்போது வரக்கூடிய காலகட்டத்தில் நெகட்டிவாக இருக்காதீங்க, பாசிட்டிவாக இருந்து ஒர்க் பண்ண பாருங்கள். அதுக்குரிய விஷயங்கள் எல்லாமே நல்லாவே நடக்கும். உங்களுக்கு உகந்த கோயில் கும்பத்துக்கு வந்து உகந்த கோயில், இவங்களுக்கு எல்லாமே அப்டக்கிள் கிடையாது. இருக்கக்கூடிய ஒரே ஒரு தடை வந்து 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான். ஸோ இவங்க வந்து பிள்ளையார்பட்டி போயிட்டு அந்த விநாயகரை வந்து ஒரு நல்ல ஞாயிற்றுக்கிழமையாக போவதோ இல்லை சனிக்கிழமையாக போவதோ இல்லை வியாழக்கிழமையாக போவதோ இவங்களுக்கு வந்து ரொம்ப உச்சிதம். இல்லை இவங்க திதிகளில் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நல்ல ஒரு பஞ்சமி அன்னைக்கோ இல்லை திரையோதசி அன்னைக்கோ போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே இருந்துட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுமோ போயிட்டு போயிட்டு வாங்க. போயிட்டு போயிட்டு வர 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 உங்களுக்கு வந்து விருத்தி படிப்படியாக ஆகிட்டே வரும். இருக்கக்கூடிய ரகசியமான எதிர்ப்புகள் தடைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் முன்னாடி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நன்றி.